அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பழுத்த கொய்யா பழமாக இருந்தால் வேஸ்ட் ஆயிரும், சில பேர் சாப்பிட மாட்டாங்க. அந்த பழத்தில் நம்ம சுவையான ஸ்வீட் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 5-6 கொய்யாப்பழம் எடுத்துக்கிறேங்க. நான் எடுத்திருக்கிறது இன்றைக்கி சிவப்பு கொய்யாப்பழம் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு எந்த பழம் விருப்பமோ அதை எடுத்துக்கலாம். சிவப்பு பழம் எடுக்கும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது நல்லா பழுத்துச்சுன்னா சின்ன சின்ன புழு இருக்கும், அது இல்லாமல் நல்லா கட் பண்ணி செக் பண்ணிக்கிறேங்க. நல்லா கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறேங்க. இப்போ இதை நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறோம். மிக்ஸி ஜாரில் கொய்யாப்பழத்தை சேர்த்து அதோட தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ஒரு கப் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிருங்க. இப்போ இதை வடிச்சுக்கிடலாம். வடிக்கும் போது தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்து வடிச்சிருங்க, அப்போ தான் நல்லா வடியும். ஓகே, இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இதில் சோள மாவு ஒரு 3 ஸ்பூன் சோள மாவு, தண்ணி அரை கப் சேர்த்து கரைச்சிட்டு அதோட சேர்த்துருங்க. டைரெக்டாக அடுப்பில் சேர்த்துற வேண்டாம். தனியாக ஒரு கோப்பையில் சோள மாவு 3 ஸ்பூன், அரை கப் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் கொய்யாப்பழ சாறில் அதோட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறங்க. இதை ஒரு 2 நிமிஷம் கிண்டி விட்டால் போதும், நல்லா கொதிச்சிரும். இதோட சீனி தேவையான அளவு சேர்த்துக்கிடலாம். ஒரு கப் சீனி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டால் அதிகமாக சேர்த்துக்கிடலாம். இப்போ இதை 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விடுங்க. ஆற விட்டு நம்ம இதை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஜில்லுன்னு சாப்பிட்டோம்னா. இப்போ நான் கிளாஸில் சேர்த்து மேலே பாதாம் முந்திரி துருவி சேர்த்துருக்கிறேன். இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நல்லா கெட்டி ஆயிரும், சூப்பராக இருக்கும் ஐஸ்கிரீம் மாதிரி. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்பவே சுவையாக இருந்தது.
ஜில்லுன்னு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கொய்யாப்பழம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட இது போல் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் சுவையாக செய்து சாப்பிடுங்க இன்ஷா அல்லாஹ்.